வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, ஆன்மீக பிரபஞ்சம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். ஸோ நாம் நம்மளோட சேனலில் ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக பதிவுகள், பரிகாரங்கள், விளக்கங்கள், ராசி பலன் இப்படி பலதரப்பட்டதை வந்து பார்த்துட்டு வர்றோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடித்து வச்ச ராசி பலனை பற்றி தான் இன்றைக்கி நாம் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு ராசி பார்த்துடலாம். மேஷ ராசி. இன்று பெண் தோழிகளிடம் பழகும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை கொடுப்பார்கள். உடன் பிறந்தவர்களால் சில சங்கடங்களை சந்திக்க நேரலாம். இரண்டாவது ரிஷபராசி. அலுவலகத்தில் உங்களுக்கு எதிராக பலரும் செயல்படுவார்கள். வங்கியில் வாங்கிய கடன்களை அடைப்பீர்கள். திருமண பேச்சில் சில சிக்கல்கள் உண்டாகும். பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மூணாவது மிதுன ராசி. இன்று செய்த தவறை எண்ணி மனம் வருந்துவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் சந்தித்த சிக்கல்கள் விலகும். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகிச் செல்லும். கடகராசி. உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். பூர்வீக சொத்து விவகாரத்தை பேசி முடிப்பீர்கள். திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி நடந்தேறும். உங்கள் செல்வாக்கு உயரும். சிம்மராசி. இன்று முடிந்தவரை உங்கள் சொந்த விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். மதியம் மேல் நற்செய்தி உங்களை தேடி வரும். கன்னி. இன்று வேலை செய்யும் இடத்தில் உங்கள் திறமைக்கு ஏற்ற பாராட்டுக்கள் கிடைக்காமல் போகலாம். உணவு விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசி. இறை வழிபாட்டில் மனதை செலுத்துவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். தொலைதூர பயணம் சாதகமாக அமையும். பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். விருச்சிக ராசி. வேலைப்பளு அதிகரிக்கும். சிலருக்கு பணிபுரியும் இடத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். வியாபார நெருக்கடி நீங்கும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுங்கள். தனுசு ராசி. மனதில் உள்ள நீண்ட நாள் கவலைகள் விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சகோதரி வழியில் சில பிரச்சனைகள் சந்திப்பீர்கள். குடும்பத்துடன் பொழுதுபோக்கு நேரத்தை செலவு செய்வீர்கள். மகர ராசி. நேற்றைய நெருக்கடி நீங்கும். செயல்கள் வெற்றியாகும். பொருளாதார நிலை உயரும். நண்பர்களின் ஆதரவால் பிரச்சனைகள் தீரும். தாராளமாக செலவுகள் செய்வீர். கும்பம். தொழில் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீண்ட நாட்களாக கைக்கு வராத பணம் உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். வருமானத்தில் உண்டான தடைகள் விலகும். நன்மையான நாள். மீனராசி. மனக்கவலைகள் விலகும். சிலருக்கு சொந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். அண்ணன் தம்பி உறவுகளில் விரிசல் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.